சிறப்புறு மணியே செவ்வாய் தேவே குறைவிலா அருள்வாய் குணமுடன் வாழ மங்களச் செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகள் நீக்கு. ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாளை செப்டம்பர் 5 வியாழக்கிழமை செவ்வாய் ஜெயந்தி எனும் அங்காரக ஜெயந்தி. இன்று செவ்வாய் பகவானுக்கு சிகப்பு வஸ்திரம் அணிவித்து செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்து 9 நெய் விளக்குகள் வைக்க செவ்வாய் தோஷம் விலகும் அப்படின்னு சொல்லப்படுறது. அதனால் இந்த தினத்தில் திருமணத்தடை, உடல் உபாதைகள், குறிப்பாக இரத்த சம்பந்த நோய்கள் குணமாக, வறுமையையும் தீராத கடனை அடியோடு ஒழித்து செல்வமும் செழிப்பும் தரவல்ல, பூமி சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய உயர் பதவி, தலைமை பொறுப்பு என தொழில் சார்ந்த நன்மைகளை பெறவும் ஸ்கந்த புராணத்தில் உள்ள சக்தி வாய்ந்த அங்காரக ஸ்தோத்திரம் பார்க்கலாம். நவகிரகங்களில் மூன்றாவது மகோன்னதமான இடத்தை வகிப்பவர். சூரியனுக்கு அடுத்தபடியாக பராக்கிரமம் மிக்க செயலாற்றல் உள்ள கிரகம் செவ்வாய். மங்களன், அங்காரகன், சகோதரகாரகன், தனப்பிரதன், இரத்தவர்ணன், மங்களகாரகன், காமாதிபதி, பூமிகாரகன் என்றெல்லாம் அழைக்கப்பெறுபவர். நெருப்புக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் செந்நிறம் கொண்டவர். சிவனாரின் நெற்றியிலிருந்து ஒரு துளி நீர் பூமியில் விழுந்தது. அந்த நீர்த்துளியே மங்களன் என்றும் அவனை பூமாதேவி வளர்த்ததாக சொல்கிறது புராணம். சகோதர சகோதரிகளின் உறவுகளில் ஏற்படும் சிக்கல்களை தீர்மானிக்கிற கிரகம் என்பதால் இவருக்கு சகோதர காரகன் என்ற பெயர் உண்டு. இவர் பூமிகாரகன் என்பதால் இவரது தயவு இருந்தால்தான் நிலம், தோட்டம், எஸ்டேட், வீடு, பங்களா போன்ற அசையாத சொத்துக்களை பெற முடியும். செவ்வாயின் அருட்பார்வை இருந்தால்தான் ரியல் எஸ்டேட், கட்டிட தொழில், சிவில் இன்ஜினியர் போன்ற தொழில்களில் சிறந்து விளங்கலாம். நமது உடலில் இரத்தத்துக்கு காரகமாக இருப்பவர் செவ்வாய். செவ்வாய் பலம் குறைந்தால் உடலில் இரத்த சம்பந்தமான நோய்கள் தோன்றும். அதனால் இவர் இரத்த வர்ணன் என்று அழைக்கப்படுகிறார். திருமண விஷயத்தில் செவ்வாயின் பங்கு மிகவும் முக்கியமானது. ஒருவரின் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் என்ற அமைப்பை உண்டாக்குபவர் இவர். ஒவ்வொரு ராசியிலும் ஏறத்தாழ 45 நாட்கள் தங்குபவர். ராசி சக்கரத்தை சுற்றி வர 1.5 வருடங்கள் எடுத்துக்கொள்பவர். தென் திசை நோக்கி திருவருள் புரிபவரான செவ்வாய் பகவானுக்கு இன்று அவதார ஜெயந்தி தினம். வீரதீர செயல், ஆளுமை திறன், தைரியம், நம்பிக்கை, உயர் பதவி, தலைமை பொறுப்பு போன்றவற்றை ஒருவருக்கு தரக்கூடிய வல்லமை பெற்றது செவ்வாய் கிரகம். தோற்றத்தில் கம்பீரம், குரலில் அதிகாரத்தை ஏற்படுத்தி தரக்கூடியவர். போட்டி, பந்தயம், உடல் திறன், சாகச நிகழ்வு போன்றவற்றுக்கு செவ்வாயின் பலம் அவசியம் தேவை. செவ்வாய் முருகப்பெருமானை தனது அதிதேவதையாக கொண்டவர். செவ்வாய் பகவான் வழிபட்ட தலங்கள் திருச்சிறுகுடி, வைத்தீஸ்வரன் கோவில், பழனி போன்றவை. வைத்தீஸ்வரன் கோயில் சென்று செவ்வாய் பகவானை, அங்காரகனை வழிபட செவ்வாயின் தீய தசாபுக்தி நடப்பவர்கள் அது நீங்கி சுகம் பெறலாம் என்பது நிச்சயம். இயன்றவர்கள் இன்று கோவிலுக்கு சென்று செவ்வாய் பகவானுக்கு செந்நிற ஆடை அணிவித்து செவ்வரளி பூ கொண்டு அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வைத்து வணங்க மகத்தான புண்ணிய பலனை பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுறது. நாம இந்த அங்காரக ஜெயந்தி தினத்துல பல அற்புத பலன்களை தரக்கூடிய சக்தி வாய்ந்த அங்காரக ஸ்தோத்திரம் பார்க்கலாம். அஸ்ய ஸ்ரீ அங்காரக ஸ்தோத்ரஸ்ய விரூபாங்கிரச ரிஷிஹ அக்னிர்தேவதா காயத்ரி சந்தக பௌமப்ரீத்யர்த்தம் ஜபே விநியோகः. அங்காரகசக்திதரோ லோகிதாங்கோதராசுதः குமாரோ மங்களோ பௌமோ மகாகாயோ தனப்ரதः. ऋणहर्ता दृष्टिकर्ता रोगकृद्रोगनाशनः வித்யுத்ப்ரபோ விருணகரः காமதோதனஹృத்குஜः. சாமகானப்ரியோ ரக்தவஸ்த்ரோ ரக்தாயதே க்ஷணः லோஹிதோ ரக்தவர்ணश्च சர்வகர்மாவபோதகः. ரக்தமால்யதரோ ஹேமகுண்டலீகிரகநாயகः. நாமான்யேதானி பௌமஸ்ய யः படேத் சததம் நரः ऋणं तस्य च दौर्भाग्यं दारिद्र्यं च विनश्यति. धनं प्राप्नोति विपुलं स्त्रियं चैव मनोरमां. वंशोद्योतकरं पुत्रं लभते नात्र संशयः. योऽर्चयेदह्नि भौमस्य मङ्गलं बहुपुष्पकैः सर्वा नश्यति पीडा च तस्य ग्रहकृता ध्रुवम्. सर्वा नश्यति पीडा च तस्य ग्रहकृता ध्रुवम्. इति श्रीस्कन्दपुराणे श्री अङ्गारकस्तोत्रं सम्पूर्णं. श्रीगुरुभ्यो नमः. அனைவரும் தவறாமல் செவ்வாய் ஜெயந்தி தினத்தில் இந்த அங்காரக ஸ்தோத்திரத்தை சொல்லி கடுமையான தாரித்ரியம், கடன், ரோகம் என அனைத்திலிருந்தும் நிவாரணம் பெற்று சகல சௌபாகியமும் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.